மீன ராசிக்காரர்களுக்கு ஒரு அருமையான காலகட்டம் அப்படின்னு சொல்லலாம். ஒரு நாலு விஷயத்தை தவிர மற்ற விஷயங்கள் எல்லாமே பரவாயில்லையா இருக்குது. அந்த நாலு விஷயத்தில் கொஞ்சம் எச்சரிக்கையாகவும், கொஞ்சம் கொஞ்சம் எச்சரிக்கைன்னு கூட சொல்ல முடியாது, ரொம்பவே எச்சரிக்கையாகவும் சில ஆபத்தான விஷயங்களை தவிர்த்து கொஞ்சம் ஸ்டெப்பை கொஞ்சம் பார்த்து எடுத்து வைக்கக்கூடிய ஒரு காலகட்டமாகவும் இருக்குதுங்க. வீடு கட்டணும் அப்படின்னு ஆசைப்படுறவங்களுக்கு ஒரு அருமையான காலகட்டமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு அமையுது. வண்டி வாகனம் வாங்கக்கூடிய காலகட்டம், நிலபலங்கள் கிரயங்கள் நடக்கக்கூடிய காலகட்டம், பூர்வீக சொத்து வழக்குகள் எல்லாமே தீரக்கூடிய காலகட்டம், பூர்வீக சொத்துனால் நன்மை பெறக்கூடிய ஒரு காலகட்டம். உங்களுடைய தாய் தந்தையர் மூலமாகவும் மாமனார் மாமியார் மூலமாகவும், அதாவது உங்களுடைய பெண்களாக இருந்தாலும் சரி ஆண்களாக இருந்தாலும் சரி, தாய் தந்தையர் மூலமாகவும் மாமனார் மாமியார் மூலமாகவும் லாபகரமான விஷயங்கள் நடக்கும். அப்படின்னா என்னது, பூர்வீக சொத்துக்கள் வந்து உங்களுக்கு கைக்குடி தரதுக்கான ஒரு காலகட்டமாக இருக்கும். விட்டு போன தொகைகள் எல்லாம் கைக்கு வரக்கூடிய ஒரு காலகட்டம். யார்ட்டையாவது அமௌண்ட் கொடுத்துருப்பீங்க, அந்த அமௌண்ட்டு வருமா அப்படின்னு நினச்சிட்டு இருப்பீங்க, அந்த அமௌண்ட் எல்லாம் உங்க கைக்கு வந்து வந்து சேருங்க. அந்த மாதிரி ஒரு காலகட்டமாகவும் அமையுது. பூர்வீக சொத்து வழக்குகள்லேருந்து கொஞ்சம் விடுவிக்கிறதுக்கான ஒரு நேரம் அப்படின்னு சொல்லலாம். அது ஒரு சிலருக்கு பாசிட்டிவாகவும் ஒரு சிலருக்கு அப்படியே உல்டாவாகவும் இருக்கும் இந்த மீனராசியார். அது ஏன் சார் ஒரு சிலருக்கு நல்லதாகவும் ஒரு சிலருக்கு இப்படி அமையுது அப்படின்னா, தசாபுத்தியினுடைய வேறுபாடுகள் படி உங்களுடைய கட்டங்களினுடைய அசைவுகளின்படி அது நடக்குதுங்க. ஏன்னா மீனராசியில் இருக்கிற எல்லாருக்கும் ஒரே மாதிரி நடக்கிறதில்ல. காரணம் என்ன, தசாபுத்தி வேறு, நட்சத்திரம் வேறு, லக்கினம் வேறு. ஸோ அதுக்கு தகுந்தாற் போல தான் உங்களுடைய அசைவுகளும் நகர்வுகளும் நடக்குதுங்க. ஸோ அதை வந்து தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா கீழே டிஸ்கிரிப்ஷன் நம்பர் கொடுத்து நீங்கள் ஃபோன் பண்ணி பேசி தெரிஞ்சுக்கலாம். அப்படி இல்லை சார் நான் லோக்கல்லே பார்த்தேன்னா லோக்கலில் பார்த்துக்கலாம். லோக்கலில் பார்த்து சாட்டிஸ்ஃபை ஆகாதவங்க அந்த ஜாதகத்தை வந்து நீங்கள் கீழே இருக்கிற நம்பருக்கு ஃபோன் பண்ணி பேசி தெரிஞ்சு நீங்கள் வந்து பார்த்துக்கலாங்க. இந்த ராசிக்காரங்களுக்கு எதை தொட்டாலும் சின்ன சின்ன அசைவுகளும் சின்ன சின்ன ஜர்க்கும் ஆகும். காரணம் என்ன, இந்த ராசிக்காரர்கள் எப்போ எதை பண்ணாலும் கொஞ்சம் கவனத்தோடையும் கொஞ்சம் நிதானத்தோடையும் பண்ணும் அப்படிங்கிற ஒரு காலகட்டம். ஆனால் இங்கே நிதானத்தோடு பண்ணுறதில்ல. ஏன்? ஒரு படபடப்பு, ஒரு பரபரப்பு, ஒன்று புதுசாக பண்ணுறோம் அப்படிங்கிற ஒரு எக்ஸைட்மெண்ட்டில் நீங்கள் வந்து பண்ணிடுவீங்க. அதே மாதிரி வார்த்தைகளை ஒருத்தர்கிட்ட பேசும்போது பார்த்து விடணும். அது சில நேரங்களில் சண்டையில் உங்களுக்கு முடிகிறதுக்கான வாய்ப்புகள் அதிகம். சொந்த பந்தங்களுக்குள்ள வார்த்தைகள் விடும்போது சண்டைகள் வரதுக்கான வாய்ப்புகள் அதிகம். அதை கொஞ்சம் பார்த்துக்கணும். கணவன் மனைவிக்கிடையே தேவையில்லாத சண்டைகள் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகம். அதனால் அந்த வார்த்தைகளை கொஞ்சம் கவனமாக செலுத்தணும். பார்த்து உச்சரிப்புகளையோ இல்லை நாவடக்கம் உங்களுக்கு ரொம்ப தேவைங்க. அதை நீங்கள் நல்லா வச்சுக்கோங்க. கணவன் மனைவிக்காக இருந்தாலும் சரி, வெளியே இருக்கிற இடத்துலையா இருந்தாலும் சரி, கோவத்தை கொஞ்சம் கண்ட்ரோல் பண்ண வேண்டிய நேரம். உங்களை அவ்வளோ சீக்கிரம் சொல்லி புரிய வைக்க முடியாது, சட்டுன்னு கோவப்பட்டுருவீங்க. அவ்வளோ சீக்கிரம் கோவமும் பட மாட்டீங்க. கோவப்பட்டுட்டா சட்டுன்னு ரொம்ப இன்க்ரீஸ் ஆகிடும். ஸோ அந்த மாதிரி ஒரு ஆள் இந்த மீனராசிக்காரங்க. நல்ல மனசு, அதனால தான் சட்டுன்னு கோவம் வந்துடுது. அதாவது நல்ல குணம் இருக்கிறவங்களுக்கு எப்பவுமே திடீர்னு கோவம் வந்துடும், அந்த மாதிரி ஆட்கள். ஸோ கொஞ்சம் பொறுமையாக எந்த விஷயம் பண்ணாலும் கொஞ்சம் பொறுமையாக பண்ணுங்கள். அந்த பொறுமையினால் மிகப்பெரிய நன்மை நடக்கக்கூடிய ஒரு காலகட்டம். ஸோ எந்த விஷயம் பண்ணாலும் கொஞ்சம் பொறுமையாக ஹேண்டில் பண்ணுங்கள். தொழில் ரீதியான விஷயங்களில் கவனம் செலுத்துங்க. தொழில் ரீதியான விஷயங்களில் உங்களை வந்து ஒரு அளவுக்கு ஷேக் பண்ணக்கூடிய ஆட்கள் நிறையாவே இருப்பாங்க. உங்களுடைய எதிரிகள் கொஞ்சம் அதிகமாக இருப்பாங்க. அந்த எதிரிகள்கிட்ட கொஞ்சம் பார்த்துருக்கிறதுக்கான காலகட்டம். கொஞ்சம் பொறுமையாகவே ஹேண்டில் பண்ணுங்கள். அந்த விஷயத்தில் மட்டும் கொஞ்சம் ரொம்ப ஜாக்கிரதை தேவை. தொழில் ரீதியான விஷயங்களில் உங்களுடைய கூட வேலை செய்கிறவங்களா இருக்கட்டும் சரி, உங்கள் கீழே வேலை செய்கிறவங்களா இருக்கட்டும் சரி, இல்லை சக தொழிலாளர்களாக இருக்கட்டும் சரி, இல்லை உங்களை போலவே வேலை செஞ்சுட்டு இருக்கிற வெளியூர் ஆள் அவர்கிட்ட அப்பப்போ லிங்கில் தான் இருக்கீங்க அப்படின்னா அதெல்லாம் கொஞ்சம் பார்த்து சரிவர பார்த்துட்டு இருக்க வேண்டிய காலகட்டம். இந்த ராசிக்காரர்கள் எதை செய்தாலும் கொஞ்சம் பக்குவமாக பொறுமையாக பண்ணீங்க அப்படின்னா அப்படியே ஒரு டாப் டக்கர் லைஃப் உண்டுங்க.
ராசிக்காரர்கள்லேயே ஒரு முக்கியமான ராசி இந்த மீன ராசி தான். கடவுளினுடைய அனுகிரகம் கொண்ட ராசி இந்த மீனராசி. தொழிலில் வந்து ஒரு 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 ரூபாயை போட்டு நூறுரூவா எடுப்பாங்கல்ல, அந்த மாதிரி ஆட்கள் யார் அதிகம் அப்படின்னா அந்த மீனராசி தான் அதிகம். பணமே போடாமல் கூட சம்பாதிக்கிறதுக்கு நான் ஐடியாஸ் நிறைய வச்சுருப்பாங்க. இவர்களுக்கு செட் ஆகுதோ இல்லையா, வேற எங்களுக்கு இங்கே சொல்கிற ஐடியா பயங்கரமாக செட் ஆகும். வேணா அந்த மீனராசி ஒரு நண்பர்கள்ட்ட கேட்டு பாருங்க, அவன் சும்மா தான் இருக்கான், ஆனால் அவன் சொல்கிற ஐடியா பயங்கரமாக செட் ஆகுது அப்படிங்கிற மாதிரி இருப்பாங்க. இந்த ராசிக்காரர்களுக்கு ஒரு ஏக மனது அப்படின்னு சொல்லுவாங்க. ஏக மனது அப்படின்னா எதை பண்ணாலும் ஒரு விரிவாக பண்ணலாம். ஒரு ஒருத்தர் யாருக்கா ஒருத்தர் வந்து திருமணம் செய்கிறாங்க அப்படின்னா விரிவாக பண்ணலாம், பெருசாக பண்ணலாம், அதை ஒரு வேறு மாதிரி ஹைலைட்டாக பண்ணலாம் அப்படின்னு ஒரு வித்தியாசமான நோக்கத்தில் அணுகுவாங்க. எந்த அளவுக்கு அந்தளவுக்கு யோசிக்கிறாங்களோ அந்தளவுக்கு கொஞ்சம் கஞ்சமும் அதிகம். இந்த விஷயத்தில் கொஞ்சம் பார்த்து பண்ணால் பரவாயில்லையே சார், யார்கிட்ட தான் சார் கஞ்சம் இல்லை, எங்களை மட்டும் இப்படி சொல்கிறீங்க அப்படின்னு கேட்பீங்க. மற்றவர்களை விட சிக்கனமாக செய்வதில் மீனராசிக்காரர்கள் ஒரு மிகப்பெரிய ஒரு ஹைலைட்டான பர்சன் அப்படின்னு சொல்லலாம். வித்தியாசமாக யோசிப்பாங்க. இதை இப்படி பண்ணால் நூறுரூவா கம்மியாகும், அப்படி பண்ணு, ஆனால் அது பார்க்குறதுக்கு பெருசாக தெரியும், நூறுரூவா கம்மியாகும், அந்த மாதிரி ஒரு ப்ளஸ் பாயிண்ட்டாக யோசிப்பாங்க. இவங்க யோசனை யாருக்கு வராது, இவங்களுடைய கோபமும் யாருக்கு வராது, இவங்களுடைய அறிவுத்திறனும் யாருக்கு வராது, இவங்க பேசக்கூடிய பழகக்கூடிய விதமும் குணமும் யாருக்குமே வராது. அந்த அளவுக்கு ஒரு வித்தியாசமான ஆள் இந்த மீனராசிக்காரர்கள். இவங்ககிட்ட முன்னாடி நின்னே பேச முடியாது சார், பயங்கரமாக பாயிண்ட் வச்சுருப்பாங்க. அது மட்டும் இல்லாமல் இவங்க வந்து சொல்கிறத கேட்க மாட்டாங்க, காது கொடுத்து கேட்க மாட்டாங்க. அது காதில் வாங்குவாங்க, ஆனால் பதில் பேச்சு அவங்களுக்கு சொ அவங்க கேட்குற பதிலுக்கு அவங்க கேட்குற கொஷினுக்கான பதில் வராது, வேறு மாதிரி பதில் வரும். ஆனால் இந்த பதில் வந்து அவங்களுக்கு சாட்டிஸ்ஃபை ஆகுதோ இல்லையா, அவங்க அமைதியாக போயிடுவாங்க. அந்த மாதிரி வந்து உங்களோட பதில்கள் இருக்கும், பேச்சுக்கள் இருக்கும். ஒரு வினோதமான ராசி. இந்த ராசிக்காரர்கள் மகிழ்ச்சியாக வாழக்கூடியவர்கள். மகிழ்ச்சி அப்படின்னா அந்த ராசிகிட்ட தான் போய் நிற்கணும். இந்த ராசிக்கு வினோதமான ஒரு பழக்கமும் இருக்குது. இந்த ராசிக்காரர்கள், இந்த மீனராசிக்காரர்கள் எப்பவுமே என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, இவங்களுக்கு ஒரு கேரக்டரிஸ்டிக்ஸ் ஒன்று இருக்கும், ஒரு பழக்க வழக்கம். ஒன்றே தலையை சொறிகிறதோ இல்லை ஏதோ ஒரு விஷயம் வந்து உங்களுக்கு தனியாக மேனரிசம் மாதிரி இருக்கும். இவர் இந்த கலர் சட்டை மட்டும் தான் சார் போடுவார், இவர் எப்பயுமே இந்த மாதிரி முடிக்கிட்டே இப்படி பண்ணுவார் சார், இப்படி பண்ணுவார் சார் அப்படிங்கிற மாதிரி ஏதோ ஒரு மேனரிசம் உங்களை வச்சு குறிப்பாங்க. அதே மாதிரி இந்த மே மே மீனராசிக்காரர்களுக்கு தோல் சம்மந்தப்பட்ட வியாதிகள் கொஞ்சம் கொஞ்சம் இருக்கத்தான் செய்யும். அது கொஞ்சம் பொறுமையாக தான் சரியாகும். மருவோ தேம்பலோ அலர்ஜியோ ஸ்கின் சம்மந்தப்பட்ட விஷயங்களும் கொஞ்சம் இருக்கத்தான் செய்யும். தற்போதைய நிலைமையில இந்த மீனராசி உடல் ரீதியான விஷயத்தில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும் சார். தலையிலேருந்து கால் வரைக்கும் உங்களுக்கு ஒரு மாதிரி இருக்கும். ஆ என்ன சார் உடம்பு ஃபுல்லாக சொல்கிறீங்க? ஆமாம் சார், இந்த மீனராசியை பொறுத்த வரைக்கும் என்ன பிரச்சனையே உங்களுக்கு தெரியாது, ஆனால் ஒரு மாதிரி இருக்கும்பீங்க. டாக்டர்கிட்ட போய் செக் பண்ணால் அதெல்லாம் ஒரு ப்ராப்ளம் இல்லை, நீங்கள் போங்கன்னு விடுவாங்க. கால் வலிக்குது அப்படிம்பீங்க, திடீர்னு தலை வலிக்குது, இல்லைன்னா கழுத்து வலிக்குதும்பீங்க, இல்லை முதுகு வலிக்குதும்பீங்க. ஸோ இந்த மாதிரி ஏதோ ஒரு விஷயங்களை சொல்லுவீங்க. ஆனால் அது எல்லாமே சரியாயிடும், பெரிய இஷ்யூஸ்லாம் இல்லை. ஆனால் அது போய் டாக்டர் கிட்ட எதுனே தெரியல, இதெல்லாம் நார்மலாக தான் சார் இருக்குது, உங்களுக்கு ஸ்கேனே பண்ணியா சார் நார்மலாக தான், இது ஒரு ப்ராப்ளம் இல்லைன்னு கிளம்புங்க சார் அப்படின்னு விடுவாங்க. போய் வீட்டில் போய் வேலையை பாருங்க சார், ரெகுலர் ஒர்க்கை பாருங்கன்னு விடுவாங்க. ஆனால் வலி உங்களுக்கு மட்டும் தான் தெரியும். அந்த மாதிரி விஷயங்களை நீங்கள் வந்து கொஞ்சம் கவனமாக இருக்கணும். கால் சம்மந்தப்பட்டது, எலும்பு சம்மந்தப்பட்ட விஷயங்கள் உங்களுக்கு கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருக்க வேண்டிய நேரம் தான்.
அதே போல் தூக்கமின்மையிலிருந்து கொஞ்சம் தப்பிச்சு வந்துருங்க. தூக்கமின்மை இருந்துச்சு அப்படின்னா சரி பண்ணிக்கோங்க. நல்லா தூங்கி எழுந்திருக்கணும், உடல் ஆரோக்கியமாக வச்சுக்கணும். செல்ஃபோன்ஸ்லாம் இருந்துச்சுன்னா தூக்கி தூர போட்டுட்டு நல்ல ஒரு மகிழ்ச்சியான ஒரு காலகட்டத்துக்காக நல்ல ஒரு யோகா பண்ணுங்கள். மைண்டை ஃப்ரீயாக வச்சுக்கோங்க. தேவையில்லாத டென்ஷனை மைண்டுக்குள்ளே கொண்டு வராதிங்க. மைண்டை ஃப்ரீயாக யோகாசனம் பண்ணுங்கள். தொழிலில் ஏதாவது பிரச்சனைகள் அப்படின்னாலும் அதை வீட்டுக்கும் தொழிலுக்கும் சம்மந்தப்படுத்தாதீங்க. அதை குடும்பத்தோடு வந்து லிங்க் பண்ணாதீங்க. குடும்பத்துக்கிட்ட பண விஷயங்களை பற்றி பேசாதீங்க. குடும்பத்துக்கிட்ட கொஞ்சம் வார்த்தைகளை பார்த்து விடுங்க. நட்பு நட்பு வட்டாரங்கள்ட்ட கொஞ்சம் பார்த்து வார்த்தைகளை பார்த்து விடுங்க. சில வார்த்தைகள்னால உங்களுக்கு பிரச்சனை வரதுக்கான வாய்ப்புகள் கொஞ்சம் அதிகமாகவே இருக்குது. ஸோ அப்போ அந்த வார்த்தைகளில் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கோங்க. கொஞ்சம் பெரிய ஆளுங்க, அரசியல்வாதிகளோ இல்லை ஏதோ ஒரு பெரிய ஆளுங்கிட்ட தேவையில்லாத வம்பு வழக்குகள் உங்களுக்கு வரதுக்கான வாய்ப்புகள் அதிகம். ஆள் கொஞ்சம் பெரிய ஆளாக இருப்பான், நீங்கள் போய் தேவையில்லாத ஏதோ ஒரு வேறு ஒரு ஒர்க்குக்கு போவீங்க. அதனால் தேவையில்லாத ஒரு வார்த்தையை விட்டு அதை நீங்கள் வந்து மாற்றுறதுக்கான நேரம். ஸோ அந்த இடத்துல கொஞ்சம் கவனம் தேவை. ஸோ இந்த ராசிக்காரர்கள் எப்பொழுதும் பொறுமையாக சில விஷயங்களை செய்தால் நன்மை நடக்கும். அந்த பொறுமை எதை நோக்கி இருக்கணும்? அந்த பொறுமை உங்களுடைய ஒவ்வொரு நடவடிக்கையும் நோக்கி கொஞ்சம் பொறுமையாகவே நீங்கள் செஞ்சீங்க அப்படின்னா உங்களுடைய வளர்ச்சிக்கு அது மிகப்பெரிய படிக்கட்டாக அமையும். பொறுமை மட்டும் இல்லை அப்படின்னா உங்களை சீக்கிரம் வந்து சரிக்கிறதுக்கான நேரம் வந்து அதிகம். உங்களை சுற்றி உங்களோட சொந்த பந்தங்களே உங்களுக்கு வந்து நிறைய பேர் கொஞ்சம் உங்களை டவுன் பண்ணுறது தான் காத்துட்ருக்காங்க. ஸோ அந்த சொந்த பந்தங்கள் சொந்த பந்தங்கள்கிட்ட நீங்கள் தப்பிக்கிறதே பெரிய விஷயம். அதை கொஞ்சம் உங்களுடைய கந்திஷ்டி பார்வைகள்லாம் கொஞ்சம் சரி பண்ணிக்கிட்டு நீங்கள் தொழிலோ அல்லது வீடு கட்டுறதோ அதெல்லாம் பண்ணீங்க அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக அமையும். இப்போ உங்களோட பாயிண்ட்டுக்கு வரேன். தொழில் செய்யணும் அப்படின்னு ஆசைப்படுறவங்க புது தொழில்கள் அமைக்கிறீங்க அப்படின்னா அதீத முதலீடுகள் போடக்கூடாது. இந்த சமயத்தில் கூட்டு தொழில்கள் ஆகவே ஆகாது உங்களுக்கு. தற்போதைய நிலைமையில் கொஞ்சம் கொஞ்ச நாள் கழித்து நீங்கள் வந்து ஜாதகம் பார்த்து ரோடு பண்ணிக்கலாம். தற்போதைய நிலைமையில் கூட்டு தொழில்கள் ஆகாது. ஏற்கனவே கூட்டு தொழில் பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னா சின்ன சின்ன பண பிரச்சனைகள் வரதுக்கான வாய்ப்புகள் அதிகம். அதே மாதிரி நிலபலன்கள் வாங்குறதுக்கான காலகட்டம், வீடு கட்டுவதற்கான ஒரு நேரம் அமையுது. அது உங்களுடைய தனிப்பட்ட ஜாதகத்தோட டைம் செக் பண்ணிட்டு தான் வீடு கட்டக்கூடிய யோகம் இப்போ இருந்தால் உங்களுக்கு வந்து நீங்கள் ஸ்டெப் எடுக்கலாம். கடன் வாங்கி கட்டினீங்க அப்படின்னாலும் ஆட்டோமேட்டிக்காக அமையும். ஆனால் அது உங்களோட தனிப்பட்ட ஜா ஜாதகத்தை வச்சு ஒரு டைம் செக் பண்ணிக்கோங்க. யோகம் இப்போ உங்களுக்கு இருக்குதா அப்படின்னு செக் பண்ணிக்கோங்க. வண்டி வாகனம் வாங்குறதுக்கான காலகட்டம் நல்லா அமையுது, ஒன்றும் பிரச்சனை இல்லை. திருமணத்திற்கான வாய்ப்புகள் உங்களுக்கு வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்குது. குழந்தை பேருக்கான வாய்ப்புகளும் அதிகமாகவே இருக்குது. அதனால் அதுவும் கவலை இல்லை. திருமணத்திற்கு ஸ்டெப் எடுத்தீங்க அப்படின்னா வாய்ப்புகள் அதிகம். கொஞ்சம் பொறுமையாக எந்த விஷயம் பண்ணாலும் பண்ணுங்கள், மற்றபடி எந்த ஒரு இஷ்யூஸும் கிடையாது. இந்த ராசிக்காரர்கள் டாக்குமெண்ட் சம்மந்தப்பட்ட விஷயத்தில் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருங்க. பேர் மாற்றுறது, ஒரு பேன் கார்டுக்காவது நீங்கள் ஒரு எரர்னாவது சரி பண்ணிருப்பீங்க, ஆதாராவது ஒரு நம்பராவது லிங்க் பண்ணியிருப்பீங்க. இந்த காலகட்டத்தில் மீனராசி டாக்குமெண்ட்டில் பேர் மாற்றுறது, பட்டாவில் பேர் மாற்றுறது, பத்திரத்தில் பேர் மாற்றுறது, இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் வந்து உங்களோட இதில் போயிட்டுருக்கு. அதை மட்டும் கொஞ்சம் எச்சரிக்கையாக பண்ணுங்கள். மற்றபடி எந்த ஒரு இஷ்யூஸும் கிடையாது. இந்த ராசிக்காரர்கள் குலதெய்வ வழிபாடு பண்ணியே ஆகணும். அதே மாதிரி எந்த கோயிலுக்கு போனீங்க அப்படின்னாலும் துர்க்கை அம்மன் இருப்பாங்க. துர்க்கை அம்மன்கிட்ட வந்து ரெண்டு நெய் விளக்கேற்றி துர்க்கை அம்மன் வழிபாடு கண்டிப்பாக பண்ணுங்கள். அதனால் மிகப்பெரிய நன்மை காத்துட்ருக்கு.
துர்க்கை அம்மன் வழிபாடுனால மிகப்பெரிய நன்மை அடைஞ்சவங்க நிறைய பேர் இருக்காங்க. ஸோ கண்டிப்பாக அதை ட்ரை பண்ணுங்கள். இரண்டு நெய் விளக்கேற்றி அந்த துர்க்கை அம்மன்ட்டு வழிபாடு பண்ணுங்கள், ரொம்ப ரொம்ப நல்லது. ஓம் துர்க்கை அம்மனே போற்றி, ஓம் துர்க்கை அம்மனே போற்றி, ஓம் துர்க்கை அம்மனே போற்றி அப்படின்னு மறக்காமல் மூணு டைம் அந்த சுற்றி வரும்போதும் சரி, அல்லது நீங்கள் எப்பயாவது வீட்டில் ஃப்ரீயாக இருக்கும்போதும் சரி, இதை உச்சரிச்சுட்டே இருங்க, ரொம்ப ரொம்ப நல்லது. துர்க்கை அம்மன் வந்து எப்பவுமே ஒரு பக்கத்துலேயே இருந்து அதை வந்து ஹெல்ப் பண்ணுவாங்க, ரொம்ப நன்மை தருவாங்க, உடல் ஆரோக்கியத்தை அதிகப்படுத்தி கொடுப்பாங்க, உடல் நல்லபடியாக வச்சுக்காங்க, நீண்ட ஆயுள் கொடுப்பாங்க. ஸோ துர்க்கை அம்மன் வழிபாடு மிகப்பெரிய ஒரு நல்ல ஒரு ராஜ வழிபாடு அப்படின்னு சொல்லுவாங்க. அரசர்கள் எப்பவுமே கோயிலை சுற்றி வரும்போது வழிபடுறதுக்காகவே பெரு பெரிய பெரிய தெய்வங்களோட சிலைகள் எல்லாத்தையுமே சுற்றி வச்சுருப்பாங்க. அது பெரிய தெய்வத்திலே முக்கியமான தெய்வம் துர்க்கை அம்மன். ஸோ சுற்றி வரும்போது துர்க்கை அம்மன் வழிபாடு பண்ணிட்டு நீங்கள் வந்து மற்ற விஷயங்கள் பண்ணீங்க அப்படின்னா மிகப்பெரிய நன்மை நடக்கும். போருக்கு போகும்போதெல்லாம் துர்க்கை அம்மன் வழிபாடுலாம் அவ்வளோ நல்லது, உயிரை காப்பாற்றி கொடுக்கக்கூடிய அம்மன் ஒரு துர்க்கை அம்மன். ஸோ அதனால் எப்போவுமே வந்து துர்க்கை அம்மன் வழிபாடு பண்ணுங்கள், ரொம்பவே நல்லது. வேறு எந்த ஒரு கருத்துக்கள் இருந்தாலும் மறக்காமல் கீழே டிஸ்கிரிப்ஷனில் ஃபோன் நம்பர் கொடுத்துருங்க, அந்த ஃபோன் நம்பருக்கு ஃபோன் பண்ணி பேசி தெரிஞ்சுக்கலாம். அதே மாதிரி நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பக்கத்தில் பெல் பட்டனை மறக்காமல் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி இந்த ராசிக்காரர்கள் நம்மளுடைய சேனலை ஃபேஸ்புக்கில் பார்த்துருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக ஃபாலோ பண்ணிக்கோங்க. உங்களோட நண்பர்களுக்கு பகிருங்க. உங்களுடைய நண்பர்களுக்கு யாருக்கு மீன ராசி இருக்குது அப்படின்னு கீழே வந்து க மறக்காம கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. உங்களோட ஃபேமிலியில் யாருக்கு வந்து மீன ராசி இருக்குது அப்படின்னு மறக்காம கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. எல்லோருக்கும் நன்றி நண்பர்களே.